இன்றைய ராசிபலன். 2025ஆம் வருடம் ஜூன் மாதம் 27ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஆனி மாதம் 13ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. யாரை வழிபடலாம்? மகாலட்சுமியை வழிபட மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். மேஷ ராசி நேயர்களே, மனதில் புதிய இலக்குகள் பிறக்கும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய பொருள் சேர்க்கை ஏற்படும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். ரிஷப ராசி நேயர்களே, பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். எழுத்துத் துறைகளில் திறமைகள் வெளிப்படும். சவாலான பணிகளில் ஈடுபட்டு வெற்றி பெறுவீர்கள். அரசு விஷயங்களில் பொறுமை வேண்டும். மிதுன ராசி நேயர்களே, பணிவான பேச்சுக்களால் நட்பு வட்டம் விரிவடையும். கணிதத் துறைகளில் தனிப்பட்ட ஈர்ப்புகள் ஏற்படும். உத்தியோக பணிகளை விரைவாக செய்து முடிப்பீர்கள். கடக ராசி நேயர்களே, மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சகோதர வழியில் அனுகூலங்கள் பிறக்கும். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். இணையம் தொடர்பான பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, நினைத்த சில பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படவும். பிறமொழி மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஆதாயம் ஏற்படும். அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உறவுகள் வழியில் அனுசரித்து செல்லவும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். துலா ராசி நேயர்களே, வியாபார இடமாற்றம் குறித்த சிந்தனை உண்டாகும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பயணம் சார்ந்த எண்ணங்கள் நிறைவேறும். இறை சார்ந்த பணிகளில் ஆர்வம் உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் புரிதல் ஏற்படும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல்கள் அமையும். வழக்கு விஷயங்களில் பொறுமை வேண்டும். விவேகமான செயல்பாடுகள் நன்மதிப்பை உருவாக்கும். தனுசு ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். தொழில்நுட்ப கருவியால் விரயங்கள் உண்டாகும். திட்டமிட்ட பணிகளில் தாமதம் ஏற்படும். அரசு செயல்களில் பொறுமை வேண்டும். மகர ராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை மேம்படும். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். துணைவர் வழி உறவினர்கள் சாதகமாக இருப்பார்கள். உடல் தோற்றப்பொலிவு மேம்படும். கும்பராசி நேயர்களே, பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அரசு வகையில் ஆதாயம் ஏற்படும். வழக்குகளில் எதிர்பார்த்த தீர்ப்புகள் கிடைக்கும். நெருக்கடியான பிரச்சினைகள் குறையும். மீன ராசி நேயர்களே, குடும்பத்தில் மற்றவர்களின் தலையீடுகளை தவிர்க்கவும். ஆடம்பரப் பொருட்களால் கையிருப்புகள் குறையும். உறவுகள் வழியில் அனுசரித்து செல்லவும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.